கிடையாது. எல்லாரும் போட்டி போட்டு தான் ஆகணும். ஜெயிச்சதுக்கப்புறம் பேசுங்க. இப்போ நான் பேசுகிறேன்ல, அது மாதிரி பேசுங்க, கண்டிப்பாக இருக்கும். நிறைய ஸ்ட்ரகிள். எங்கள் அம்மா தான் அங்கே ஒரு பத்தாயிரம் இப்போ சேலரி வாங்குறாங்க. மாதத்தில் முப்பது நாள் போனால் தான் சம்பளம். ஃபஸ்ட்லாம் நூறுரூவா வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ முந்நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. இன்னும் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஏன்னா எனக்கு திரும்ப செலவுக்குன்னு பெருசாக அவங்க கொடுத்தா தான் உண்டு. இப்போ என்னை வந்து இந்த படிப்புக்காக கடன் வாங்காமல் என்னை பார்த்துக்கிட்டாங்க. இது வரைக்கும் நான் யார்ட்டையும் கடன் வாங்கலை. ஒன்று ஏதாவது வேலைக்கு போயிட்டு சமாளிச்சிருவேன். இது வரைக்கும் நான் யார்ட்டையும் கடன் வாங்கலை. அஞ்சு வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன், நான் யார்ட்டையுமே கடன் வாங்கலை. நம்ம எவ்வளோ ஸ்ட்ரகிள் தாண்டி வரதா இருக்குது பார்த்தீங்களா? அதனால் மனசில் ஒரு வைராக்கியம் வச்சுங்க. வைராக்கியம் கண்டிப்பாக இருக்கணுங்க. ரொம்ப ஜாலியாக இருக்க தோணும், டைம் பாஸ் பண்ண தோணும், படிச்சுக்கலான்னு தோணும்.
அம்மா பேரு?
அம்மா பேர் கருப்பாயி. இன்னும் வேலைக்கு போய்ட்டுருக்காங்க. ஆனால் அவங்கள பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருப்பாங்க, காத்தடிச்சா பறந்துடும் அப்படி இருப்பாங்க. ஏன்னா எங்கள் அம்மா சொல்கிறேன் அப்படி தான் உண்மையிலே இருப்பாங்க. ஆனால் அவங்க வேலை அப்படி செய்கிறாங்க, மனசை வலியை தாங்கிக்கிட்டு. இப்போ நான் அவங்க சென்னையை கூப்பிட்டு போனேன், அவங்கள வச்சு ஃபோட்டோ எடுத்து தான் ஸ்டேட்டஸ் வச்சேன். எனக்கு அதான் ஆசை, நான் ஜெயிக்கணும். இப்போ எங்கள் அம்மா அழைச்சிட்டு போட்டு போனால் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவங்க வேலை செய்யும்போது தெம்பாக வேலை செய்வாங்க. இடையில ஒரு டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈ கொஞ்சம் வயசானவங்களை நிப்பாட்டிட்டாங்க. அவங்க என்கிட்ட ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பி வேலையை விட்டு நின்ட்டேன்ப்பா, உனக்கு எதுவும் வருத்தம் இல்லைல்ல அப்படிங்கிறாங்க. முடியலங்கிறவங்க வேலையை விட்டு சரி ஓகே ஏதோ ஒரு காரணம் காட்டி ஏஜ் ஆகிடுச்சு நிப்பாட்டுறாங்க. எப்பா நிப்பாட்டிட்டாங்க, என்னால் முடியலப்பான்னு தானே சொல்லணும். இப்போ நான் வேலையை விட்டு நின்ட்டேன்ப்பா, உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையே அப்படிங்கிறாங்க. ஏன் எனக்கு காசு தேவைப்படும், சரி நான் எப்படி அவனும் படிச்சுட்டு இருக்கான் அப்படின்ட்டு. எனக்கு இதனாலே ஒரு வருத்தம், நம்ம சீக்கிரம் போன குரூப் ஃபோர்லேயே பாஸ் பண்ணியிருந்தா நம்ம அம்மாவுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நான் பாஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் போஸ்டிங் போகிறதுக்கு எப்படியோ ஒன் டு டூ மந்த்ஸ் ஆகும். நான் வேலையில் ஜாயின் பண்ணி சா சேலரி வாங்குறதுக்கு ஒரு மாதம் ஆகும். இப்போ அது வரைக்கும் எங்கள் அம்மா வேலைக்கு போய் தான் ஆகணும், நிப்பாட்ட முடியாது. ஏன்னா சப்போர்ட் இல்லை. ஒரு குடும்பத்துக்கு ஆண் வந்து சப்போர்ட்டாக இல்லைன்னா அந்த குடும்பத்தை பெண் தாங்குறான்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதான் பெரிய தியாகம். இப்போ என் லைஃப்பில் அம்மாவா அப்பாவா கேட்டால் அம்மா தான், அது நான் சொல்லுவேன். எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அம்மா மாதிரி ஒரு இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க, மலைக்கவே மாட்டாங்க. காலையில் நாலரைக்கு எழுந்திருப்பாங்க, இன்னும் எழுஞ்சிட்டு இருக்காங்க, இன்னும் எனக்கு சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க. நாலரைக்கு டான்னு எழுந்திருவாங்க. அதெல்லாம் நம்ம அழுது நிறைய டைம் அழுதுருக்கேன், என்னடா அது இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் நான் சண்டையும் அவங்கள்ட்ட தான் போடுவேன். நீ ஒழுங்காக பொழைக்காம விட்டா பொழைக்காம இப்படி தான் அவங்களாம் திட்டுவேன். நான் திட்டிட்டு தான் இருப்பேன். ஏன்னா அவங்களாம் திட்ட முடியும், யாராவது திட்ட முடியும்? பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க. ஒரு
இப்ப நீங்க வேலைக்கு போனதுக்கப்புறம் அவங்க எப்படி சந்தோஷமா உணர்றாங்க?
உண்மையிலே எல்லாத்தையும் சொல்லுவாங்க, எல்லாம் கேட்பாங்க, விசாரிப்பாங்க, அவன் புள்ள என்ன வியோ ஆகிட்டான் அப்படி கேட்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. நானே கேட்பேன், யார் யார் உன்ட்ட கேட்டான்னு கேட்பேன், சொல்லுவாங்க, சந்தோஷப்படுவாங்க.